ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடர் பார்வை பெறச் செய்யவும், ஆண்டவர் ஆண்டவரை
எடுத்து வாசி.
அவர்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அப்படி என்றால் யூதர்களே அழுத்தம் திருத்தமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். எரேமியா அரசர்கள் புத்தகத்தை எழுதியதனுடைய பின்புலமாக இருந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நான் இணைச்சட்ட ஆசிரியராக கூட எரேமியாவை இணைத்து சொன்னேன்.
சரி.
எனவே எரேமியா பாரம்பரியம், ஏசாயா பாரம்பரியத்தில் வந்த அந்த இணைச்சட்ட சூழலில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கலாம். எந்த காலத்தில் எழுதப்பட்டது? அதுக்கு நாம ரெண்டு அரசர்கள் புத்தகத்தை பார்க்கலாம். இருபத்தைந்தாம் அதிகாரம் எடுங்கள். ரெண்டு அரசர்கள் புத்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம், அந்த கடைசி பகுதியை நீங்க வாசிக்கலாம். ரெண்டு அரசர்கள் புத்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பது வசனங்கள்.
யூதா அரசன் யோயாக்கீனுடைய அடிமைத்தனத்தின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தோராம் நாளன்று, அதாவது பாபிலோனிய மன்னன் எவில் மெரோதாக்கு ஆட்சியேற்ற ஆண்டில் அவன் யூதா அரசன் யோயாக்கீனை தலைநிமிர செய்து சிறையிலிருந்து விடுவித்தான்.
ஆ அதாவது யோயாக்கின் அடிமைப்படுத்தப்பட்டு முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவனுக்கு ஏறக்குறைய சுதந்திரம் கிடைக்கிறது. அடிமைப்படுத்தப்பட்டது ஐநூற்று தொண்ணூத்தி எட்டுல. ஐநூற்று தொண்ணூத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளை கழித்தால் ஐநூற்று அறுபத்தி ஒன்று. அப்படி என்றால் இந்த புத்தகம் ஐநூற்று அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு குறிப்பை சொல்லுகிறது. அப்படின்னா ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு முன்னால் எழுதப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை.
ஐநூற்று அறுபத்தோரு வரை உள்ள வரலாற்றை சொல்லுகிறது, அல்லது ஐநூற்று அறுபது வரை உள்ள வரலாற்றை சொல்லுகிறது. அப்படின்னா அந்த புத்தகம் எதுக்கு பிறகுதான் எழுதப்பட்டிருக்க வேண்டும்? ஐநூற்று அறுபதுக்கு பிறகுதான், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஐநூற்று அறுபதுக்கு பின்னால்.
ஐநூற்றி அறுபது
ஏறக்குறைய ஐநூற்று ஐம்பதிலே இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கலாம் என்று மார்ட்டின் நாத் என்கிற அறிஞர் சொல்லுகிறார், விவிலிய அறிஞர்.
விவிலிய அறிஞர்.
ஐநூற்று ஐம்பதில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கலாம்.
ஐம்பது
அதாவது இரண்டு புத்தகங்கள், ஒன்று அரசர், இரண்டு அரசர்கள் புத்தகம்.
இரண்டு அறுபது
அப்படின்னா பாபிலோனிய நாடு கடத்தலின் போது இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டு, ஒன்று ஒட்டுமொத்தமாக இணைச்சட்ட வரலாற்று நூல்கள் ஆறுமே பாபிலோனிய நாடு கடத்தலுக்கு நாடு கடத்தல் சமயத்திலே எழுதப்பட்டிருக்கலாம். ஏறக்குறைய நாடு கடத்தல் முடிகின்ற ஒரு காலகட்டத்தில் அது முற்று பெற்றிருக்க வேண்டும் என்பதைத்தான் இது தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. எனவே காலம் என்று சொல்லுகின்ற போது நிச்சயமாக ஐநூற்றி அறுபதுக்கு முந்தைய காலமாக இருக்க வாய்ப்பில்லை.
ஐநூற்றி ஐம்பது
ஐநூற்றி ஐம்பதை ஒட்டி எழுதப்பட்டிருக்கலாம் என்று நமக்கு மார்ட்டின் நாத் என்பவர் தெளிவுபடுத்துகிறார். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது நாடு கடத்தலின் போது எழுதப்பட்டது. எனவே ஆசிரியர் என்கிறவர் யார் எழுதியது என்கிற போது எரேமியா பாரம்பரியமாகவும் இணைச்சட்ட பாரம்பரியமாகவும் காலத்தை சொல்லுகின்ற போது நாடு கடத்தலின் போது எழுதப்பட்டது என்கிற அந்த சிந்தனையும் நாம் இங்கே சுட்டிக்காட்டலாம்.
எரேமியா
யாருக்கு எழுதப்பட்டது? நிச்சயமாக யூதர்கள் அல்லது இஸ்ராயல் மக்கள்.
இஸ்ராயேல்
நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டினேன், அவர்கள் செய்த தவறுகளிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். இனி ஒரு காலம் தவறுகள் செய்யக்கூடாது, மனம் மாற வேண்டும். மனம் மாறாவிட்டால் தண்டனை, நாடு கடத்தல். எனவே நாடு கடத்தல் என்பது தண்டனை தீர்ப்பாக சுட்டிக்காட்டப்படுகிறது. நீ தவறு செய்தால், எந்த குறை செஞ்சாலும் குற்றம் செய்தாலும் நாடு கடத்தல், அடிமை நிலை.
அடிமை நிலை,
இதிலிருந்து நீ விடுபட விடுதலை பெற வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்?
மனம் மாற வேண்டும்.
மனம் மாறுது. மனம் மாறினால் இறைவன் உனக்கு மீண்டும் ஒரு நம்பிக்கை தருவார்.
அருள் அருளின் காலத்தை கொடுப்பார்
The hope. உனக்கு எதிர்நோக்கு இருக்கிறது. அந்த எதிர்நோக்கிற்காக இறைவன் காத்திருக்கிறார். உனக்கு எதிர்நோக்கு கொடுப்பதற்கு யாரு காத்திருக்கார்?
ஆண்டவர் இறைவன்.
யாவே காத்திருக்கிறார். நீ என்னதான் செய்யணும்? மனமாறினால் போதும்.
மனம் மாறினா போதும்.
You have to be ready. நீ மனமாறுவதற்கு தயாரா இருக்கணும்.
நொறுங்கிய குற்றம் நிறைந்த இதயத்தோடு
தவறு செய்து விட்டேன், வருந்தி விட் வருந்து தந்தாய், தவறு செய்து விட்டேன், மன்னித்து ஏற்றுக்கொள் என்று நீ அவர் காலில் விழுந்தால் உன்னை ஓடோடி வந்து அணைக்கின்ற தந்தையாக அவர் இருப்பார்.
அதுதான் இயேசு ரொம்ப அழகாக ஊதாரி மைந்தன் ஓமையில், இது இந்த அரசர்களுடைய வரலாறு தான் அது.
ஊதாரி மைந்தன்
ஊதாரி மைந்தனுடைய ஓமை என்பது அரசர்களுடைய வரலாற்று பின்னணியில் எழுவதுதான்.
அழகா அழகாக சொல்லப்பட்டது.
எனவே இந்த அரசர்கள் தவறு செய்கின்ற போது திருந்துங்கள், திருந்தாவிட்டால் தண்டனை, தண்டனையிலிருந்து மீள வேண்டும் என்றால் மனம் வருந்துதல், உங்களுக்கு நம்பிக்கை உண்டு.
மனமாற்றம்
God is giving you hope. எனவே நம்பிக்கை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அதனால நீங்க தயாராக இருங்கள் என்கிற அந்த சிந்தனையை சுட்டி காட்டுகிறது. எனவே இஸ்ராயேல் மக்களுடைய மனமாற்றத்திற்கான தவறுகள் இனி செய்யக்கூடாது என்பதற்கான ஒரு அறிவுரை புத்தகம் தான் இந்த அரசர்கள் புத்தகம். தாவீது தவறு செஞ்சிருக்கிறான், சாலமோன் தவறு செஞ்சிருக்கிறான், வடநாட்டு அரசுகள் தவறு செஞ்சிருக்கிறார்கள், தென்னாட்டு அரசுகள் தவறு செய்திருக்கிறார்கள், மக்கள் தவறு இழைத்திருக்கிறார்கள். இறைவாக்கினர்கள் அத்தனை பேர் அனுப்பியிருக்கிறேன், அவர்கள் போயும் இவன் எவனுமே திருந்தல. என்னுடைய இறைவாக்கு ஒவ்வொருவருடைய காதில் விழுந்திருக்கிறது. அதுக்கு தண்டனை தீர்ப்புதான் நாடு கடத்தல். ரெண்டு நாடு கடத்தல். வடநா வடநாடு அசிரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டது, தென்னாடு பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டது.
பாபிலோனுக்கு நாடு கொடுக்கப்பட்டது.
ஆனால் அந்த மக்களை மீண்டும் அழைத்து வந்தேன்.
அழைத்து வருகிறேன்.
இதோ புத்தொளி பிறந்திருக்கிறது. யாருக்கு? யோவாக்கினுக்கு. அவன் சுதந்திர காற்றை இப்பொழுது சுவாசிக்கப் போகிறான். இதுவரை அவன் சூரிய உதயத்தையே பார்த்ததில்லை, சூரிய மறைவையும் பார்த்ததில்லை. இருள்தான் சூழ்ந்திருந்தது. எங்கே அடக்கி அடக்கி வச்சு அடக்கி வச்சிருந்தாங்க?
அரண்மனைக்கு கீழேயே
கீழே பாதாளத்தில் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் அவன் உள்ளே உட்கார்ந்திருக்கான். இப்பொழுது வேலை வெளியே வெளியே வருகிறான். கண்ணொளி பிறக்கிறது, மீண்டும் புதிய காலம் பிறக்கிறது, அந்த நம்பிக்கை ஒளி பிறக்கிறது என்கிற அந்த நம்பிக்கை ஒளியோடு அந்த அரசர்கள் புத்தகம் முடிகிறது.
உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி,
யோசுவா புத்தகத்திலே அந்த ஆரம்பித்த அந்த புத்தகம் ஆறு புத்தகங்கள். அந்த கடைசி புத்தகம் இரண்டாவது அரசர்கள் புத்தகத்தில் ஒரு நம்பிக்கை ஒளியோடு ஒரு புதிய ஒளியை தருகிறது, புதிய எதிர்காலத்தை கண்ணுக்கு முன்னால் காட்டுகிறது.
புதிதொரு
இஸ்ராயல் மக்களுக்கு நாடு கடத்தல் முடிய போகிறது என்கிற அந்த அறைகூவல் விடுக்கப்படுகிறது. இதற்கான மூல நூல்கள் என்ன? இந்த அரசர்கள் புத்தகங்கள் வந்து எந்த அடிப்படையில் எழுதப்பட்டது? இதுக்கு வந்து நீங்கள் ஒன்று அரசர்கள் புத்தகம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றை புரட்டினால் தெரியும். ஒன்று அரசர்கள் புத்தகம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று.
சாலமோனின் பிற செயல்களும் அவர் செய்தவை அனைத்தும் அவரது ஞானமும் சாலமோனின் வரலாற்று நூலில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
சாலமோனின் வரலாற்று நூல் என்ற ஒரு குறிப்பேடு இருந்திருக்கிறது. எனவே அந்த நூலிலிருந்து தான் இந்த அரசர்கள் புத்தகத்துக்கான மூலம்.
அடிப்படை.
அதே மாதிரி பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றை வாசியுங்கள்.
நாதாப்பின் பிற செயல்களும் அவன் செய்தவையாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
ஆக அரசர்கள் தங்களுக்கென்று குறிப்பேடுகளை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா,
அதாவது நாட்காட்டி. ஒவ்வொரு நாளும் அவர்கள் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நாட்குறிப்பேடு எடுத்திருக்கிறார்கள்.
என்ன நடந்தது?
அந்த அதிலிருந்து தான் குறிப்பேடு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பேடுகளும் இந்த அரசர்கள் புத்தகம் எழுதுவதற்கு துணை நின்றிருக்கிறது. ஆக அரசர்கள் புத்தகத்திலே இதற்கான மூலங்கள் எங்கெங்கே கிடைச்சிருக்கு, எங்கெங்கெல்லாம் இந்த புத்தகம் கருத்துக்களை சேமித்திருக்கிறது, சேகரித்திருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. எனவே சாலமோன் வரலாற்று நூல் என்று புத்தகம் இருந்திருக்கிறது, குறிப்பேடு என்று ஒன்று இருக்கிறது. இது தவிர்த்து ஒன்னு அரசர் பதினேழாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரை, அதே மாதிரி ரெண்டு அரசர்கள் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதிமூன்றாம் அதிகாரம் வரை எலியா எலிசேயு கதை பாரம்பரியங்கள் நீண்டிருக்கிறது. ஆக இந்த எலியா எலிசேயு கதை பாரம்பரியங்களும் ஒன்று ரெண்டு அரசர்கள் புத்தகங்கள் எழுதுவதற்கு துணை நின்றிருக்கிறது. எனவே இவங்க வந்து தானா கதைகளை எழுதலை. இந்த அரசர்கள் புத்தகம் வந்து ஏதோ கற்பனை கதைகள் அல்ல. ஏற்கனவே இருந்த சாலமோனுடைய அவனுடைய வரலாற்று நூல் என்கின்ற ஒரு புத்தகம், அதே போல குறிப்பேடு புத்தகங்கள், எலியாய் எலிசை இறைவாக்கினுடைய கதை பாரம்பரியங்கள், இவையெல்லாம் இந்த புத்தகங்கள் எழுதுவதற்கு துணை நின்றிருக்கின்றன.
குறிப்பேடு புத்தகம்
அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த புத்தகங்கள் எழுதுவதற்கு, அரசர்கள் புத்தகங்கள் எழுதுவதற்கும் பின்னணி செய்திகள் நிறையவே இஸ்ராயல் மக்கள் மத்தியில் எழுத்துப்பூர்வமாக இருந்திருக்கிறது.
இருக்கின்றது.
அதை நம்ம மனதில் வைத்துக் கொள்ளணும். இதெல்லாம் எழுத்துப்பூர்வமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்தில் எழுத்துப்பூர்வமாக இருந்தது. அவர்கள் மனந்த மனன மனனத்தின் வழியாகவும் இந்த கதைகளை எல்லாம் மனசுல பதிச்சு வச்சிருந்தாங்க. வாக்கிங் பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
இந்த மெசரோட்டிக் என்று அழைக்கப்படுகிறவர்கள் இஸ்ராயல் மக்களில் மெசரோட்டிக் என்ற குரூப் இருந்தது, குழுக்கள் இருந்தன. இந்த மெசரோட்டிக் குழுக்களுடைய வேலையே என்னன்னா மறைநூல் முழுவதையும் மனனம் செய்வது. அப்படியே முதல் எழுத்திலிருந்து கடைசி எழுத்து வரை மனனம் செய்வார்கள். ஒரு தவறு கூட இல்லாமல் அப்படியே முழுமையாக முப்பத்தொன்பது புத்தகங்களையும் சொல்வார்கள்.
சொல்
இந்த வாக்கிங் பைபிள் தான் அவங்க, நடக்கின்ற விவிலியங்கள் இந்த மெசரேட்டிக். அவங்க இல்லாட்டினா விவிலிய பாரம்பரியமே இல்லை. இன்றைக்கு இன்றைக்கு விவிலியம் வந்து எந்த பிழையும் இல்லாமல் காலகாலமாக கடத்தப்பட்டு வந்திருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணமே இந்த மசரட்டிகள் தான்.
மசரோட்டிகள்
தனா நைட் என்று எபிரேய மொழியிலே சொல்வார்கள். தனா நைட், அவங்களும் அதே மாதிரி தான்.
விவிலியத்தை மனனம் செய்வார்கள் அப்படியே முழுக்க முழுக்க. எனவே இந்த அரசர்கள் புத்தகங்கள் இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்திலிருந்து பின்னணியிலிருந்து வந்திருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசர்கள் புத்தகத்துல வந்து ஏழு பகுதிகள் இருக்கிறது. குறிப்பாக முதல் பகுதி தாவீதின் இறுதி நாட்கள். ஒன்னு அரசர்கள் புத்தகம் ஒன்று முதல் ரெண்டு அதிகாரங்கள் அவருடைய இறுதி நாட்கள். இரண்டாவது சாலமோனின் அரசாட்சி. ஒன்னு அரசர்கள் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினோராம் அதிகாரம் வரை, அது இரண்டாவது பகுதி. சாலமோனுடைய ஆட்சி காலம், அவன் ஆலயம் கட்டியது, இதை பற்றியெல்லாம் தெளிவாக விளக்கமாக சொல்லுகிறது. மூன்றாவது பகுதி நாடு பிரிவது, பிரிதல். வடநாடு தென்னாடாக எப்படி பிரிந்தது, அது பற்றிய தெளிவான விளக்கம் அதிகாரம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து பதினாறாம் அதிகாரம் வரை விளக்கப்படுகிறது.
தெளிவு விளக்கங்கள்.
அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகம். அதற்கடுத்து நான்காவது பிரிவு பகுதி எலியாவினுடைய பணி, எலியா இறைவாக்கினுடைய பணி. ஒன்னு அரசர் புத்தகம் பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய, அப்புறம் ரெண்டு அரசர்கள் புத்தகம் ஒன்றிலிருந்து ரெண்டு. ஆக இந்த அதிகாரங்கள் ஏறக்குறைய ஆறு ஆறு எட்டு அதிகாரங்கள் ஒட்டுமொத்தமாக பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஆறு.
ஆறு
முதல் புத்தகத்தில் ஆறு ஆறு அதிகாரங்கள், இரண்டாவது புத்தகத்தில் ரெண்டு அதிகாரங்கள், ஒட்டுமொத்தமாக எட்டு அதிகாரங்கள் எலியாவினுடைய பணி.
ஒன்று ரெண்டு.
ஐந்தாவது எலிசேயுடைய பணி. அரசர்கள் இரண்டாவது புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதிமூன்றாம் அதிகாரம் வரை. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்றால் பதினோரு அதிகாரங்கள் விரிவாக எலியாவினுடைய எலிசேயுடைய கதையை பற்றி சொல்லுகிறது. ஆறாவது வடநாட்டின் கடைசி நாட்கள். வடநாடு எப்படி அசீரியர்களுக்கு அடிமைப்பட்டது என்கிற அந்த இறுதிக்கட்ட நாட்களுடைய நிலையை விளக்கி சொல்லுவது ரெண்டு அரசர்கள் புத்தகம் பதினான்கு முதல் பதினேழு அதிகாரங்கள். இறுதியாக ஏழாவது பகுதி தென்னாட்டினுடைய கடைசி நாட்கள். ரெண்டு அரசர்கள் புத்தகம் பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து அதிகாரங்கள். இதுவும் ஏறக்குறைய எட்டு அதிகாரங்களில் விரிவாக தென்னாட்டினுடைய கடைசி நாட்களை விளக்கி கூறுகிறது. ஆக இந்த புத்தகத்தினுடைய பகுதிகள் இதுதான். இந்த புத்தகத்தினுடைய செய்திகள் என்ன? நம்ம ஏற்கனவே இதை பற்றி நாம சொல்லி இருக்கிறோம். மீண்டும் இந்த அரசர்கள் புத்தகத்தினுடைய மைய செய்தி என்ன? இஸ்ரேல் மக்கள் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்பிக்க தனக்கு முன் வாழ்ந்தவர்கள் செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இது அடிப்படை செய்தி, முக்கியமான செய்தி. இந்த அரசர்கள் புத்தகம் நமக்கு முன்னால் வைப்பது, நமக்கு முன்னால் மட்டுமல்ல இஸ்ராயல் மக்களுக்கு முன்னாலே வைத்தது. எழுதுகின்ற போது நீங்கள் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய அனுபவங்களிலிருந்து, அவர்கள் செய்த தவறுகளிலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
பாடம் கற்றுக்கொள்ள
இரண்டாவது, மனம் மாறினால் இறைவன் யாவே தண்டனை தீர்ப்பிலிருந்து உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறார்.
மன்னிக்க
மன்னிப்பு தயாராக இருக்கிறது.
மன்னிப்பின் இறைவனாக இருக்கிறார்.
ஆஹ் இறைவன் யாவே மன்னிப்பின் இறைவனாக இருக்கிறார்.
மன்னிப்பு
மூன்றாவது, எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் எதிர்நோக்கு இறைவனிடம் தயாராக உள்ளது. இறைவன் எதிர்நோக்கை காலதாமதம் செய்ய தயார் நிலையில் உள்ளார். நீங்கள் வந்து எப்படா மனமாறுவியன்னு காத்துக்கிட்டே இருக்க தயாரா இருக்கிறார். அதுவரை எதிர்நோக்கு காத்துக்கிட்டே இருக்கு.
காத்துக்கிட்டே இருக்கார்.
நீ தயாராக வரை உனக்கு எதிர்நோக்கு திறந்த வாயிலோடு இருக்கிறது. இந்த மூன்று சிந்தனைகள் தான் இந்த அரசர்கள் புத்தகத்தினுடைய மைய செய்தி. இந்த முன்னுரையை முடிப்பதற்கு முன்னால ஒரு பின்னணி செய்தியை சொல்வது நல்லது.
நன்றி.
நமக்கு சாமுவேலை பற்றி தெரியும். சாமுவேல் வந்து அவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க. வழக்கமா சொல்லுவாங்க, நல்ல தந்தைக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் பேரை கெடுக்கிறவனா இருப்பான் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. ஆனால் அது இயல்பாக இருக்கவும் கூடாது, இயல்பாகவும் இருப்பதும் இல்லை. நிறைய நாட்கள்ல நல்ல பெற்றோர் நல்ல பிள்ளைகளை கொடுப்பார்கள், நல்ல மரங்கள் நல்ல கனி கொடுக்கும்.
பிள்ளைகளை கனிகளை கொடுக்கும்.
தப்பித்தவறு இப்படி உண்டு. ஆனால் விவிலிய பாரம்பரியத்தில் இது அடிக்கடி நகழும் நிகழும். இது விவிலிய பாரம்பரியத்தில் ரொம்ப அருமையா நம்ம ஆதாம் ஏவாளுக்கு கிடைத்தான் காயின், தன்னுடைய சகோதரனை கொலை செய்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டான். அதே மாதிரி தான் ஏலியினுடைய பிள்ளைகள் ஹோப்னி பெனவாஸ் பெனகாஸ் ரெண்டு பேரும் அயோக்கியர்கள். அதே மாதிரி தான் சாமுவேலுக்கு பிறந்த பிள்ளைகள், அவன் பேர் ஒருத்தன் பேரு யோவேல், இன்னொருத்தன் பேர் அபியா. இந்த ரெண்டு பேரும், சாமுவேல் வந்து நீதியினுடைய தலைவன், நீதிக்கு அவன்தான் தலைவாயில். ஆனால் அவனுக்கு பிறந்தவனோ பொருளாசை பேய் அவனை பிடித்திருந்தது. அது மட்டுமல்ல, கையூட்டு வாங்கி அவன் நீதியை விலை பேசினான். ரெண்டு பேருமே, அந்த ரெண்டு பேரும் சாமுவேலை போல வடக்கே தானிலிருந்து தெற்கே பெர்ஷபா வரை, அது ரெண்டு எல்லை பகுதிகள். வடக்கே எல்லை வந்து தான், தெற்கே எல்லை வந்து பெர்ஷபா.
தான் பர்ஷபா.
இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி முழுவதும் இந்த ரெண்டு பேர் தான் நீதிபதிகள்.
இப்படிப்பட்டவன் நீதி எப்படி வழங்கியிருப்பான்னு பாருங்க. பொருளாசையும் பெண்ணாசையும் பொன்னாசையும் கையூட்டும் வாங்குகின்ற ஒருவன் வந்து தலைவனாக இருந்தால் நீதி தலைவனாக. அதனால மக்கள் என்ன பண்ணாங்க, டேய் எங்களுக்கு இனிமேல் இந்த நீதி தலைவர்களே வேண்டாம்டா, எங்களுக்கு அரசனை கொடுங்கள் என்று சாலமோனிடத்தை சாமுவேலிடத்திலும் யாவேயிடத்திலும் மண்டி ஓட்டு வேண்டினார்கள். எங்களுக்கு நீதி தலைவர்களே வேணாம், எங்களுக்கு அரசனை கொடு.
எதற்கு இந்த பெயர் வந்தது நீதி தலைவர்கள்னு அவங்களுக்கு?
நீதியோடு வாழ வேண்டும் என்பதற்காக நீதி தலைவர்கள். ஆனால் அவர்கள் நீதியோடு வாழவில்லை. ஏறக்குறைய அவர்கள் எல்லாருமே போர் பயிற்சி செய்தவர்கள் அப்படிதான் எடுத்துக்கொள்ளலாம்.
அநீதி.
நீதி தலைவர்கள் புத்தகத்தில் வருகிற பதிமூன்று நீதி தலைவர்களும் நீதி தலைவர்கள் என்பதை விட அதில் நீதி தலைவி என்று சொல்ல வேண்டுமானால் ஒருத்தி தான். நீதிக்கு இலக்கணமாக வாழ்ந்தது ஒரே ஒருத்தி மட்டும்தான், தெபோரா. அந்த பெண்மணி மட்டும்தான் நீதியை உண்மையிலே நீதியோடு வழங்கியவர். வேற யாரும் நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, போருக்குத்தான் முக்கியம் கொடுத்தார்கள். நீதி தலைவர்கள் வந்த அத்தனை பேரும் பதிமூணு பேர்.
பதிமூணு பேர்.
இப்ப பதினாலாவது பேர் வந்து சாமுவேல். ஆனால் சாமுவேல் நல்ல மனிதர், அவரை நாம் நீதியினுடைய தலைவாயில் என்று நாம் சொல்லலாம்.
உண்மைதான்.
ஆனால் அவருக்கு பிறந்த பிள்ளைகள் வந்து அநீதியினுடைய பிம்பங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கு வந்து வேணவே வேணாம், நீதி தலைவர்களே வேணாம், எங்களுக்கு வந்து அரசனை கொடு, நாங்கள் அரசனை வச்சு நாட்டை ஆண்டுகிறோம் அப்படின்னு கேட்டாங்க.
இனிமேல் வேணவே வேணாம்.
இன்னொன்று வந்து அந்த இஸ்ராயல் மக்கள் மத்தியில் இருந்த அத்தனை பேர்களுக்கும் அரசர்கள் இருந்தார். அத்தனை இனங்களும் அரசாட்சி நடக்கிறது இஸ்ராயல் மக்களை தவிர்த்து. அதனால இவங்களுக்கு போர் பயிற்சிக்கு ஆள் இல்லை. யோசுவா இருந்தான், அவன் போர் வீரன், பயிற்சி கொடுத்தான்.
ஆமாம்,
ஆனால் அவனுக்கு பிறகு வந்தவர்கள் யாரும் பயிற்சி கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே எங்களுக்கு பிற இனங்களைப் போல அரசர்களை கொடுங்கள். எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இந்த சாமுவேலுடைய வாக்கியங்கள் இதுல முக்கியம். இந்த அரசர்கள் புத்தகத்துக்கு அதான் முன்னுரை.
சரி.
சாமுவேல் வந்து எட்டாம் அதிகாரம் முதல் ஒன்னு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினெட்டு வசனங்கள், அற்புதமான வசனங்கள். அவனுடைய அறிவுரை, இஸ்ராயேல் மக்கள் அரசர்களை கேட்டபோது அவன் சொன்ன அறிவுரை. டேய், நீ அரசர்களை கேட்கிறீங்களே, அரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? உங்கள் புதல்வர்களை தேரோட்டிகளாகவும் குதிரை வீரர்களாகவும் தேர்களுக்கு முன்னால் ஓட விடுவார்கள். உங்கள் புதல்வியர்களை சமையல்காரர்களாகவும் அப்பம் சுடுபவர்களாகவும் மாற்றுவார்கள். உங்கள் வயல்கள், திராட்சை தோட்டம், ஒலிவத்தோப்புகளை எல்லாம் அவர்கள் பறித்துக் கொள்வார்கள்.
உங்கள் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் தன் வேலைக்கு இந்த அரசர்கள் பயன்படுத்துவார்கள்.
பயன்படுத்துவார்கள்.
நீங்கள் அவனுக்கு பணி புரிபவர்களாக, பணியாளர்களாக இருப்பீர்கள். நான் சுருக்கமா சொல்றேன்.
உண்மைதான் அது.
இந்த ஒன்னு சாமுவேல் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினெட்டுல, அதாவது உங்களை ஓட்டாண்டியா ஆக்கிடுவான் அரசன் வந்தான்னா, அதுக்கு தயாரா இருந்தால் நீங்கள் அரசர்களை கேளுங்கள், நான் உங்களுக்கு அரசர்களை கொடுக்க தயாரா இருக்கிறேன், யாவையும் சரின்னு சொல்லிட்டார் அப்படின்னு சாமுவேல் சொல்றான். ஆனால் இந்த
மக்கள்
மக்கள், இந்த மாங்காய் மண்டி மக்கள் என்ன சொல்றான், எனக்கு நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ ஆயிரம் அறிவுரை சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அரசனை கொடு.
அதுக்கப்புறம் மற்ற செயல்கள் செய்யுங்க.
என்ன நிகழ்ந்தது என்பதை விழாவாரியாக சொல்லுவதுதான் அரசர்கள் புத்தகம். இந்த சாமுவேல் இறைவாக்கினன் அறிவுரை சொன்னது பலித்ததா பலிக்கவில்லையா என்பதற்கு விடை காட்டுவதுதான், விடை கொடுப்பதுதான் ஒன்னு ரெண்டு அரசர்கள் புத்தகம். இதுதான் இந்த அரசர்கள் புத்தகத்துக்கான அடிப்படையான முன்னுரை.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. எழுதிய புத்தகம் எழுதியது வந்து தென்னாடு. அதனால தென்னாடு வந்து வடக்கு அரசர்களை பற்றி அதிகமாக பேசாது.
தென்னாடு.
கதையில் வருகிற யோனா, நம்முடைய பனிரெண்டு இறைவாக்கினர் வருகின்ற யோனா வந்து இந்த வரலாற்று யோனாவை பின்னணியாக வைத்து பார்க்கப்படுகிறவர் தான்.